தமிழ் வணக்கம். இன்றைக்கி எங்கள் காலை சாப்பாடு பாருங்கள். இன்றைக்கி எங்களோட காலை சாப்பாடு பாருங்கள். பயிறு ஊற வச்சு, நைட்டு ஊற வச்சு கொஞ்சமாக தண்ணி வச்சு இந்த பயிரை வடிகட்டாமல் இப்படியே தண்ணியும் பயிரும் ஒன்றா வே கரெக்டாக வேகிற அளவுக்கு இதை வச்சு வச்சுருக்கோம். ரொம்பயும் குழஞ்சா நல்லா இருக்காது, இப்போ மீடியமாக இருக்கணும். அடுத்து பாருங்கள், முட்டை வந்து ஒரு ரெண்டு முட்டை வந்து பெப்பர் பொடி போட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், ஆப்பிள் கொஞ்சம் சீவி வச்சுருக்கோம். ஒரு மூணு நாவாப்பழம் வச்சுருக்கோம். உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி லைட்டாக ஒரு பெப்பர் பொடி போட்டிருக்கோம். இப்போ அது பெப்பர் பொடி சாப்பிட்டோம்னா சளி பிடிக்காது அப்படிங்கிறதுக்காண்டி பெப்பர் பொடி போட்டு வச்சுருக்கோம். இதுதான் இன்றைக்கி எங்களுக்கு காலை சாப்பாடு. இது சாப்பிட்டாவே போதும். இது சாப்பிட்டாவே காலை சாப்பாடு போதும். இந்த சாப்பாடை நம்ம நைட்டுக்கும் எடுத்துக்கிறலாம். இந்த சாப்பாடு இதே மெத்தேடில் நைட்டுக்கும் சாப்பிட்டு படுத்துக்கிறலாம். இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு பாலோ, ஒரு டம்ளர் பாலோ காப்பியோ ஏதோ உங்களுக்கு சாப்பிட்டு குடிச்சிட்டு படுத்துக்கிறலாம். சூப்போ காய் சூப்பு இருந்தாலும் சரி, நைட்டுக்கும் இந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போயும் இதை சாப்பிட்டு காய் சூப்பு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அது கூட இல்லைன்னா வெந்நீர் சாப்பிட்டுக்கிறலாம். அதுக்கப்புறம் டீ காப்பி குடிச்சிக்கிறலாம். காய் சூப்பு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. காயோ கீரையோ சூப்பு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று கிருமிகளை எடுக்கும், வயிறு புண்ணாற்றும், அல்சர் வரவிடாது, நீர் ஃப்ரீயாக போகும். அதனால தான் காய் சூப்பு கீரை சூப்பு சாப்பிடுங்கன்னு சொல்கிறது. பாருங்கள், இது ரொம்ப நல்ல மெத்தடு. இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.